வணக்கம் ஏசத் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு சில முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள் யாழ்ப்பாணத்தில் இளம் யுவதியொருவர் உயிரிழப்பு தாய்மாமன் அதிரடியாக கைது கொழும்பில் நடந்த துப்பாக்கிச்சூடு யாழில் தொடரும் கைது நடவடிக்கைகள் மாவீரர் நாள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம் இல் புகைப்படங்களை பகிரும் பெண்களுக்கு அதிர்ச்சி தகவல் தமிழர்களுக்கு எதிராக ராணுவ தளபதி கொப்பை கடுபவின் ரகசிய சதி அம்பலம் மாகாண சபை தேர்தலை இந்த அரசாங்கம் இவ்வரிடம் நடத்தது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது வீதியில் நிற்போரை சந்திக்க தயாரில்லை என்கிறார் யாழ் மாநகர முதல்வர் யாழில் இளம் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவருடைய தாய்மாமன் நேற்றைய தினம் கோப்பாய் போலீசாரினால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார் இருபாலை கோப்பாய் கிழக்கு என்ற முகவரியைச் சேர்ந்த பிரதீப் நிவேதா யுவதியே இவ்வாறு மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது மேலும் இது தொடர்பான விசாரணைகள் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது இந்த விடயம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் கடந்த ஒன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணியளவில் இந்த யுவதி மூச்செடுப்பதற்கு சிரமப்பட்டுள்ளார் இந்நிலையில் நோயாளி நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கிய நிலையில் நோயாளர் காவு வண்டியில் அங்கு வந்தவர்கள் யுவதி ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக தெரிவித்து திரும்பி சென்றனர் பின் உடல் கூற்று பரிசோதனைக்காக சடலத்தை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர் ஆரம்ப விசாரணையின் பின்னர் குறித்த யுவதிக்கு ஆசுமா வியாதி இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர் யுவதியின் சடலம் மீது உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவரின் உடல் முழுவதும் கடுமையான தாக்குதல் காயங்கள் ஏற்பட்டுள்ளன பின்னர் மீண்டும் மேற்கொள்ளப்பட்ட மரண விசாரணையில் அதிர்ச்சி மிக்க தகவல்கள் வெளியாகியுள்ளன இந்த யுவதி தாய் தந்தை இல்லாமல் சகோதரியுடன் வசித்து வருகிறார் கடந்த எட்டாம் தேதி சகோதரிக்கு செல்லாமல் வீட்டை விட்டு வெளியே சென்று மீண்டும் வீட்டுக்கு வந்தார் யுவதியின் தாயின் தம்பி இதனால் பனைமட்டையால் தாக்கியுள்ளார் இந்த தேதி அதிகாலை மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது இதன்போது அவசர நோயாளர் காவண்டிக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் அவ்விடத்துக்கு வந்த நோயாளர் இந்த யுவதி ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக தெரிவித்து திரும்பிச் சென்றனர் மேலும் விசாரணைக்கு பின்னர் அவரை மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது குறிப்பாக கைது செய்யப்பட்ட மாமனான யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் சுகாதார பணியாளர் இவ்வாறு கைது செய்யப்பட்டு தொடர்ந்து விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் யாழ்ப்பாணம் பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டார் யாழ் மாவட்ட குற்றத்தரப்பு பிரிவு போலீசாரால் இந்த கைது இடம் பெற்றது ஆயிரம் போதை மாத்திரைகளும் இரண்டு கிலோ நானூற்றி இருபது மில்லிகிராம் கஞ்சா கலந்த மாவாவும் கைப்பற்றப்பட்டது இருபது வயது மதிக்கத்தக்க குறித்த சந்தை கொட்டாஞ்சனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துறையில் உடுவிலில் கைது செய்யப்பட்டவரின் உறவினர் என போலீசார் தெரிவித்தனர் சந்தேக நபரின் மானிப்பாய் போலீசார் ஊடாக மல்லாக மீதவா நீதிமன்றத்தில் முற்படுத்த யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தரப்பு பிரிவு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது மாவீர நாளை ஒரு புனிதமான நாளாக கொண்டாட பச்சிலைப்பள்ளி பிரதேச தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது அன்றைய நாள் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் மதுபான சாலைகளை மூடுவதென்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது நேற்றைய சபை அமர்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பச்சிலைப்பள்ளி பிரதேசபையின் சபையின் தவிச்சாளர் சுப்பிரமணியம் சுரேன் இவ்வாறு தெரிவித்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டம் எங்களின் பதிமூன்று உறுப்பினர்களின் ஆதரவுடன் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது உண்மையில் எமது பிரதேச சபை ஆரம்பிக்கப்பட்டு முதன்முறையாக எமது சபை ஏகமனதாக வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றியுள்ளது இது ஒரு மாற்றம் நாட்டில் ஏற்பட்ட மாற்றம் எமது சபையிலும் ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது எனவே இதன் அடிப்படையில் எமது பிரதேச சபையில் அனைத்து வேலைத்திட்டங்களும் விரைவாக மேற்கொள்ளப்படும் சபையில் மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளது எதிர்வரும் மாவீர நாளன்று இருபத்தி ஏழாம் தேதி பச்சிரைப்பள்ளி பிரதேச சபை எல்லைக்குள் அனைத்து மதுபான சாலைகளையும் மூடுவதற்கு இது ஒரு வரவேற்கத்தக்க விடயம் எமது இனத்தினுடைய விடிவுக்காக போராடி தமது இன்னுயிர்களை ஈகம் செய்த மாவீர செல்வங்களை நினைவு கூறுவதற்காக அன்றைய தினத்தை ஒரு புனிதமான நாளாக நினைவு கூறுவதற்கு எமது சபை முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சமூக வலைதளமான பேஸ்புக்கில் அழகான பெண்களின் புகைப்படங்களை பயன்படுத்தி Facebook பக்கங்களை உருவாக்கி பல்வேறு நபர்களுக்கு பணத்துக்காக விற்பனை செய்யப்படுவதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தைக நபரை தலா ஐந்து லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்க நீதிபதி உத்தரவிட்டார் புணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் சந்தேகநபர் இதுபோன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபடுவாரா என்பதை விசாரித்து நீதிமன்றில் தகவல்களை தெரிவிக்க குற்றப்புலனாய்வு தினைகளின் கணினி குற்ற பிரிவுக்கு நீதிபதி உத்தரவிட்டார் சந்தேக நபர் ஃபேஸ்புக் பக்கத்தில் பெண்களால் பகிரப்படும் அழகான புகைப்படங்களை பயன்படுத்தி வேறு தாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மோசடி தொடர்பில் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவில் பெண்ணொருவர் செய்த முறைப்பாட்டைத் தொடர்ந்து சந்தை நபர் கைது செய்யப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர் பெண்களின் முகங்களை பயன்படுத்தி நபர் பத்துக்கும் மேற்பட்ட பேஸ்புக் பக்கங்களை மோசடியாக உருவாக்கியிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக அதிகாரிகள் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளனர் ராணுவ தளபதி கொப்பேகடுவ தலைமையில் கிட்டத்தட்ட அறுநூறு முஸ்லிம்கள் பேரம் பேசி தயார்படுத்தப்பட்டதாகவும் அவர்களிடம் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆயுதங்களும் இருநூறுக்கும் மேற்பட்ட தொலைத்தொடர்பு கருவிகளும் வழங்கப்பட்டு தாக்குதல் நடவடிக்கை இடம்பெற்றதாக அன்றைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டதாக சுவிட்சர்லாந்தில் இருக்கும் ஊடகவியலாளர் ஜெராட் தெரிவித்தார் அன்றைய காலப்பகுதியில் குறித்த நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் விடுதலைப் புலிகளால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் பின்னரான காலப்பகுதியில் ராணுவ தளபதி கொப்பேகடுவே விடுதலைப் புலிகளின் இலக்காக இருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார் you yeah. மாகாண சபை தேர்தலில் அரசாங்கம் அடுத்த வருடம் நடத்தப்போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங் தெரிவித்தார் நாடாளுமன்றில் நேற்று தினம் இடம்பெற்ற அடுத்த வருடத்துக்கு ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்ட உரை மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார் அரசுக்கு இதற்கு முன்னர் ஆட்சி செய்த அனுபவம் இல்லை என்றாலும் தேர்தல் காலத்தில் இவர்கள் மக்களுக்கு அளித்து வந்த வாக்குறுதிகள் மீது நம்பிக்கை வைத்து இவர்களுக்கு ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம் என்று மக்கள் இந்த அரசுக்கு ஆட்சி வழங்கியுள்ளனர் தற்போது அது தொடர்பில் பேசப்படுகிறது ஜனாதிபதி அடுத்த வருடத்துக்காக சமர்ப்பித்திருக்கும் வரவு செலவு திட்டத்தில் எதிர்பார்க்கப்படும் விடயங்களே அதிகமாக இருக்கிறது ஆனால் இந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்றால் நாடொன்றின் அபிவிருத்திக்கு பிரதானமாக நான்கு விடயம் தேவைப்படுகிறது வருமானத்தை அதிகரிப்பது நேரடி முதலீடு தொழில் உருவாக்குதல் நவீன தொழில்நுட்பம் இவற்றை மேற்கொள்ள வரவு செலவு திட்டத்தில் இருக்கும் பிரேரணைகள் என்னவென்ற கேள்வி எழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது முறையான முன்னறிவிப்போ தெரியப்படுத்தலோ இல்லாமல் வீதிகள் நிற்போரை சந்திக்க நான் தயாரில்லை என யாழ் மாநகர முதல்வர் மதிவதனை தெரிவித்தார் சதைகளின் பின்னணிகள் மூலம் போராட்டத்தில் இறங்கியுள்ள இவர்கள் வேண்டுமானால் தன்னை எழுத்து மூலமான ஆவணத்துடன் நேரடியாக வந்து சந்தித்தால் அது தொடர்பில் பரிசீலிக்கலாம் என்றும் குறிப்பிட்டார் பொறியியலாளரின் கட்டுப்பாட்டில் இருந்து தம்மை விடுவித்து பிராந்திய சுகாதார சேவை கீழ் செயற்பட அனுமதிக்குமாறு கோரி யாழ் மாநகர சுகாதார ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் ஒன்றை நேற்று முன்னெடுத்தனர் யாழ் மாநகரின் மாதாந்தமர்வு நேற்று இடம்பெற்ற நிலையில் இது தொடர்பில் உறுப்பினர் முதல்வரிடம் கேள்வி போது மேலும் அனைத்து மாநகர சபைகளின் பிராந்திய சுகாதார அதிகாரியின் கீழ்தான் இருந்து வருகிறது ஆனால் மாநகரின் சுகாதாரப் பிரிவு மட்டும் பொறியியலாளரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது அதனால் நாளம் பல்வேறு நடைமுறை பிரச்சனைகள் உருவாகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது வடக்கு மாகாண கல்வியமைச்சினால் மேற்கொள்ளப்பட்ட சேவையின் தேவை கருதிய ஆசிரியர் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு யாழ்ப்பாண நீதவா நீதிமன்றத்தில் நேற்று எடுத்துக் கொள்ளப்பட்டது கடந்த இருபதாம் தேதி யாழ்ப்பாண நீதவா நீதிமன்றத்தில் வடக்கு மாகாண கல்வியமைச்சால் வழங்கப்பட்ட சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்தில் உள்ளதாக தெரிவித்து குறித்த இடமாற்றத்தை நிறுத்தும் தடை உத்தரவை வழங்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கத்தால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது இந்த வழக்கு அன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த முறைப்பாட்டாளர் தொடர்பானபடி இன்றைய தினம் சம்பந்த பதில் வழங்குமாறு யாழ்ப்பாணத்தில் விசாரணைக்கு வழக்கு இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் தவணையிடப்பட்டுள்ளது இந்த வழக்கில் வழக்கு தொடரான இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் வருகின்றதோடு அவர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தனி சுமந்திரன் முன்னிலையாக இருந்தவையும் குறிப்பிடத்தக்கது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையம் அமைந்துள்ள நிலப்பரப்பு யாழ் மாநகர சபையின் சொத்து அது ஒரு சந்தர்ப்பத்திலும் இன்னொரு தரப்புக்கு வழங்கப்படுவதில்லை என யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் ஜோகேஸ்வரி பர்கா தெரிவித்தார் யாழ் மாநகரின் மாதாந்த அமர்வு நேற்று முதல்வர் மதிவதன தலைமையில் இடம்பெற்றது இதன்போது யாழ் மாநகர குறித்தான காணி நிலங்கள் கட்டிடங்களை என அரச நிறுவனங்களுக்கு வழங்குவதில்லை என யாழ் மாநகர சபையில் தீர்மானம் எடுக்கப்பட்டது இந்நிலையில் இபிடிபியின் உறுப்பினர் இளங்கோ ரீகன் முன்பள்ளி ஒன்றின் கட்டுமான விடயத்துக்கு காணி வழங்குவது அவசியம் என்றும் அது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும் என்றும் இதன்போது வலியுறுத்தல் விடுத்துள்ளார் உலக உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஏசி தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் செய்யுங்கள்